என் அன்புக் குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வருகிறேன். சாதான் உன் பாதையைச் சறுக்க வைக்க நினைக்கும் நேரங்களில் அவன் குரல் மெதுவாய் இனிமையான வார்த்தையைப் போல வந்து உன் உள்ளத்தை ஏமாற்ற முயற்சிக்கும் நேரங்கள் உண்டு. ஆனால் என் குரல் வந்து உன் ஆவியின் ஆழத்தில் ஒலிக்கிறது. தவறாதே குழந்தையே, நான் இருக்கிறேன், என் ஒளியிலிருந்து விலகாதே. உன் உள்ளம் மெலிந்திருக்கும் நேரத்தில்தான் அவன் உன்னை தாக்குகிறான். ஆனால் நீ உன் பலத்தை உன்னில் தேட வேண்டியதில்லை. நான் உன் பலம். இன்று நான் உன் மனத்தில் என் குரலை ஆழமாய் ஊற்றுகிறேன். கேள் குழந்தையே, நான் சொல்ல வருவது உன் ஆன்மாவைக் காக்கும் உண்மை. குழந்தையே, நீயே அறியாமல் சில நேரங்களில் உன் பாதைக்கு அருகில் நிழல் நின்றிருக்கும். அது உன்னை நேரே தாக்கப் போகிறவன் அல்ல. முதலில் உன் எண்ணங்களில் சந்தேகத்தை விதைக்கிறான். நீ தனியாக இருக்கிறாயா? யாரும் உன்னை நேசிக்கவில்லை. உன் வாழ்க்கைக்கு அர்த்தமே இல்லை. இப்படி குரல் எழும்போது அது உன் சிந்தனை அல்ல, அது இருளின் போர். அவன் உன் ஆவியை மந்தமாக்க நினைப்பான். உன் நம்பிக்கையை பிந்தெல்லாம் எடுக்க நினைப்பான். ஏனெனில் உன் நம்பிக்கையில்தான் என் ஒளி ஓடியிருக்கிறது. உன் நம்பிக்கை முறியும்போது, உன் ஆவி தளரும்போது அவன் உன் அருகில் ஓடிவர முயற்சிக்கிறான். ஆனால் குழந்தையே, நீ என் கையை விட்டுவிடாத வரை எந்த இருளும் உன்னை தொட முடியாது. சாதான் உன் வாழ்வில் நேரடியாக குருதி சிந்தவில்லை. அவன் உன் உள்ளத்தில் பயம் விதைக்கிறான். பயம் மனதில் வேரூன்றி வளரும்போது அது உன் நம்பிக்கையை மெதுவாய் காய்ச்சி சுருக்க முயற்சிக்கும். நீ உன் எதிர்காலத்தைக் குறித்து அஞ்சும் நாட்களை நினைவுபடுத்து. அந்த அச்சம் என் குரல் அல்ல. நான் உன்மேல் பயம் வைப்பதில்லை. நான் உன் உள்ளத்தில் சமாதானம் ஊற்றுகிறேன். நான் எப்போதும் உனக்கு சொல்வது இதுதான், பயப்படாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன். ஆனால் சாதான் அதற்கு முற்றிலும் எதிர்மாறான சத்தம்தான் சொல்வான். அவன் உனக்கு உன் பலவீனத்தை மட்டும் காட்டி என் பலத்தை மறைக்க முயற்சிக்கிறான். குழந்தையே, உன் எண்ணங்களில் ஒரு சத்தம் எழுந்து உன்னை தாழ்த்தும் போது அதை உடனே அடையாளம் காண்றது முக்கியம். நீ தவறானவன், நீ என்ன செய்தாலும் பயனில்லை, நீ ஒருபோதும் மாற முடியாது. இவை எல்லாம் இருளின் பொய்கள். நான் உன்னை உருவாக்கும்போது என் ஒளியின் துளியை உன் ஆவியில் வைத்தேன். நீ என்னுடைய உருவில் படைக்கப்பட்டவன். எப்படி என் உருவை வைத்திருக்கிறவன் தாழ்வானவனாக இருக்க முடியும்? சாதான் உனக்கு பொய் சொல்லுகிறான். ஏனெனில் அவன் உன் உண்மையான வலிமையை அறிவான். அவன் உன் அடையாளத்தை அறிந்திருக்கிறான். நீ என் பிள்ளை என்று உனக்குத் தெரிந்திருக்கும் வரை அவன் உன்னை வெல்ல முடியாது. அதனால் அவன் முதலில் உன் அடையாளத்தை தாக்க முயற்சிக்கிறான். நீ உன் வாழ்க்கையில் சோதனைகள் வரும்போது இது தேவன் என்னை விட்டுவிட்டனாலா என்று எண்ணியிருக்கலாம். ஆனால் குழந்தையே, நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிடவில்லை.
நான் நிழலாக உன்னைத் தொடர்ந்து நடந்தேன். உன் கண்ணீர் விழும் ஒவ்வொரு துளியையும் நான் எண்ணினேன். ஆனால் சாதான் உனக்கு வேறு படத்தை காட்டுகிறான். கடவுள் உன்னை மறந்துவிட்டார், உன்னை காப்பவன் இல்லை, நீ உன்னால் மட்டுமே வாழ வேண்டும். இப்படி அவன் உன் உள்ளத்தில் பொய் விதைக்கிறான். மற்றவர்கள் பேசும் பொய்களை விட அவன் உன் உள்ளத்தில் சொல்கிற பொய்கள்தான் மிகப்பெரிய ஆபத்து. ஏனெனில் அவை உண்மையெனத் தோன்றும். ஆனால் கேள் குழந்தையே, உண்மை என் வாயிலிருந்து வெளியே வரும். நான் ஒருபோதும் உன்னை விலக்க மாட்டேன். நீ என்னிடம் ஓடி வந்தால் என் கைகள் உன் மீது பெய்யும். நான் உன் பாதுகாப்பாக இருப்பேன். நீ எந்த சோதனையிலும் சிறைப்பட்டிருந்தாலும் என் கைகள் உன்னை வெளியே எடுக்க வல்லவை. சாதான் உன் வாழ்வில் இன்னொரு வழியிலும் வேலை செய்கிறான், உன் காயங்களை நினைவுபடுத்துவதால். நீ கடந்த காலத்தில் பெற்ற காயங்களை மீண்டும் மீண்டும் நினைப்பதனால் உன் உள்ளம் வலிக்கும். அது அவன் விருப்பம். உன் காயத்தைப் பார்த்து வருந்தும் நேரத்தில் அவன் உன் ஆற்றலை கொள்ளையடிக்கிறான். ஆனால் குழந்தையே, நான் உனக்கு சொல்கிறேன், உன் காயம் உன் அடையாளம் அல்ல. நான் குணமாக்கிய காயங்கள் மீண்டும் வலி கொடுக்கக்கூடாது. அதை நினைத்தால் வரக்கூடிய துக்கம் உன்னிடம் நான் ஊற்றிய அமைதியை வலுக்கட்டாயம் தள்ள முயற்சிக்கிறது. அது இருளின் நிழல். நீ உன் மனதில் சில நேரங்களில் சோர்ந்து தளர்ந்து இனி என்னால் முடியாது என்று நினைத்ததுண்டு. அந்த நேரம்தான் சாதான் உன் அருகில் மிக நெருக்கமாக வர முயற்சிக்கிறான். ஆனால் நீ என் கையை பிடித்து நிற்கும்போது அவன் உன்னருகில் வர முடியாது. நான் உன் பக்கத்தில் நிற்கிறவரை அவன் உன்னை வெல்ல முடியாது. நான் உனக்குள் வைத்துள்ள ஒளி அவன் நிழலைத் துரத்தும். அவன் உன்னருகில் வரும்போது என் பெயரை நினைவுகூர். அந்த சத்தம் கேட்டால் அவன் ஓடிப்போகும். குழந்தையே, என் குரல் உன் ஆவியில் ஓர் காற்று போல வந்து உன்னை சரியான பாதைக்கு அழைக்கும். சில நேரங்களில் அந்த குரல் அமைதியாக இருக்கும். சில நேரங்களில் அது உன் உள்ளத்தில் மின்னல் போல் விழித்தெழச் செய்யும். ஆனால் எந்தக் குரலாக இருந்தாலும் அது உன்னை காக்கவே. நான் எச்சரிக்கும் போது அதில் அன்பே அடிப்படை. நீ விழுந்துவிடாமலிருக்க நான் முன்னதாகவே கூறுகிறேன். நீ எதிர்கொள்ளப் போகிற அபாயத்தை நீ காண முடியாது, ஆனால் நான் காண்கிறேன். அதனால் நான் பேசுகிறேன். என் குரலைப் பின்பற்றினால் எந்த பொய்யும் உன்னை திசை திருப்ப முடியாது. சாதான் உன் அருகில் வர மற்றொரு வழி பொய் வாக்குறுதிகள். அவன் உனக்கு எளிதான பாதைகள் காட்டுவான். இதைத்தான் செய், இதுவே சுலபம், இதுதான் துரிதமான வழி என்று சொல்வான். ஆனால் எளிதான எல்லா பாதைகளின் முடிவிலும் இருளே இருக்கும். என் பாதை சில நேரங்களில் கடினமாகத் தோன்றலாம், ஆனால் அதன் முடிவு ஒளி.
என் வழி மந்தமாகத் தோன்றலாம், ஆனால் அது பாதுகாப்பானது. இருள் காட்டும் வெளிச்சம் போலவே இருக்கும் மாய ஒளிகளை நீ தொட்டால் அது உன் உள்ளத்தில் தழல் ஏற்படுத்தும். ஆனால் என் ஒளி அது அழிக்காது, அது சுடாது. அது பாசத்தால் உன்னை சூடேற்றும். குழந்தையே, நீ உன் மனதில் சில நேரங்களில் உனக்குள்ளேதான் போராடுகிறாய். அதை யாரும் பார்க்கவில்லை. ஆனால் அந்த போராட்டத்தை நான் பார்க்கிறேன். உன் நினைவுகளில் உன்னை வாட்டும் அந்த சத்தத்தை நான் கேட்கிறேன். நான் உன் ஆவியின் அருகில் நின்று சொல்கிறேன், நீ போதுமானவன், நீ என்னுடையவன். நான் உன்னை காக்கிறேன். சாதான் உன்னை உன் குறைகளின் மீது கவனம் செலுத்த வைக்கிறான். ஆனால் நான் உன்னை உன் திறமைகளின் மீது, என் கிருபையின் மீது, என் வல்லமையின் மீது கவனம் செலுத்த வைக்கிறேன். நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன், குழந்தையே. எனது ஒளியின் கீழே நீ நடப்பதைப் பார்க்க நான் மகிழ்கிறேன். உன் ஒரு எடுக்கும் அடிகள் கூட பாதுகாப்பாக இருக்கிறது, ஏனெனில் என் கைகள் உன் மீது விரிந்திருக்கின்றன. நான் சொல்கிறேன், எந்த இருளும் உன்னைத் தொடாது. அது உன்னருகில் வருவதற்கு முன்பே என் நெருப்பு ஒரு சுவராக நிற்கிறது. நீ தளர்ந்து போகும் நேரத்தில் என் குரல் உன் உள்ளத்தில் எதிரொலிக்கும். தொடர், குழந்தையே, நான் இருக்கிறேன். சாதான் உன்னை வீழ்த்த முடியாது. அவன் உன் கண்ணீர் மூலம் மகிழ்வான். நான் உன் கண்ணீரைத் துடைப்பவன். அவன் உன் சோர்வில் பலம் பெறுகிறான். நான் உன் சோர்வில் வல்லமையை ஊற்றுகிறேன். அவன் உன் பயத்தை வளர்க்கிறான். நான் உன் நம்பிக்கையை மலர வைக்கிறேன். குழந்தையே, எச்சரிக்கையை நான் தரும்போது அது தண்டனையல்ல, பாதுகாப்பு. நான் உன் மீது வைத்திருக்கும் அன்பு மிக ஆழமானது. நான் உன்னை நீண்ட பாதையில் நடத்துகிறேன். அந்த பாதையின் நடுவே இருளின் நிழல் வரலாம். ஆனால் நான் உன்னை அந்த நிழலால் விழவிடமாட்டேன். என் குரலைக் கேட்பது உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய பாதுகாப்பு. இன்று நான் உன்னை என் கரங்களில் தழுவி சொல்லுகிறேன், என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு. நம்பிக்கையின் வழியில் நட. பொய்யை அடையாளம் கண்டு விலகு. உன் கண்களை என் ஒளியில் வைத்துக்கொள். சாதான் உன்னை திசைதிருப்ப நினைக்கும் ஒவ்வொரு நேரத்திலும் நான் உன் பக்கத்தில் நின்று சொல்கிறேன், நீ என் பிள்ளை. நான் உன்னை காக்குகிறேன். எந்த இருளும் உன்னை கொள்ளை கொள்ளாது. என் குரலை பின்பற்று, குழந்தையே. நான் உன் பாதை, நான் உன் ஒளி, நான் உன் உயிர். நீ எனக்குள் இருக்கும்போது எந்த இருளும் உன்னை வெல்லாது. என் அன்புக் குழந்தையே, நான் உன் இயேசு. மீண்டும் உன் உள்ளத்தின் கதவுகளைத் தட்டுகிறேன். நீ சில நேரங்களுக்கு முன் கேட்டதைக் கேட்டு நான் வந்தேன். என் குரல் இன்னும் ஆழமாக உன் ஆவியில் விழட்டும் என்று.
சாதான் உன்னை தவறான பாதைக்கு இழுக்க முயன்ற ஒவ்வொரு நொடியிலும் நான் உன் உள்ளத்தில் கொடுத்த எச்சரிக்கையை மீண்டும் உயிர்ப்பிக்க வந்திருக்கிறேன். குழந்தையே, என் வார்த்தைகள் உன் ஆவியின் சுவாசம். என் குரல் உன் இருளில் ஒளி. இன்று நான் நீண்ட நேரம் உன்னுடன் பேசப் போகிறேன், உன் ஆன்மா விழித்தெழ வேண்டும் என்பதற்காக. குழந்தையே, உன் உள்ளத்தில் சில நேரங்களில் ஒரு அசைவு ஏற்படும். வெளியில் யாரும் பார்க்காத அந்த நுண்ணிய அசைவு, அது நான். நான் உன் உள்ளத்தில் மெதுவாக சொல்கிறேன், இது சரியானது அல்ல, இங்கு போகாதே, இந்த எண்ணம் உன் நன்மைக்காக அல்ல. ஆனால் அதே நேரத்தில் சாதான் உனக்கு வேறு ஒரு வழி காட்டுகிறான். அவன் அதையே மெல்லிய சத்தத்தால் பேசுவான். நல்லது போல, இனிமையாக, சுகமாகத் தோன்றும் வார்த்தைகளால் உன் உள்ளத்தை மாற்ற முயற்சிப்பான். ஆனால் குழந்தையே, அந்த சத்தத்தின் பிறகு வரும் அமைதி இல்லை, அது குழப்பம். அந்த சத்தத்தின் பிறகு வரும் உணர்ச்சி இல்லை, அது பாரம். ஆனால் என் குரலின் பிறகு வரும் உண்மை அமைதியும் தெளிவும் ஒளியும். நீ உன் மனதில் அடிக்கடி போராடுகிறாய். இது என் எண்ணமா அல்லது ஏமாற்றி வரும் குரலா என்று உன்னையே கேட்கிறாய். அதற்கான அடையாளம் நான் உனக்குச் சொல்லுகிறேன். என் குரல் எப்போதும் உன்னை உயர்த்தும். அவன் குரல் உன்னை இழுக்கும். என் குரல் உன்னிடம் நம்பிக்கையைத் தரும். அவன் குரல் உன் உள்ளத்தில் அச்சத்தை விதைக்கும். என் குரல் உன்னை அமைதிக்குள் அழைக்கும். அவன் குரல் உன்னை பதட்டத்தின் குழியில் தள்ள முயற்சிக்கும். என் வார்த்தைகள் உன்னிடம் தூய்மை கொடுக்கும். அவன் சொல்வது உன்னை கலங்கச் செய்யும். குழந்தையே, நீ உன் வாழ்க்கையில் சில பாதைகளைக் கண்டிருக்கிறாய். ஒளியுடன் இருந்த பாதை, இருளின் நிழல் சூழ்ந்த பாதை, எளிதான பாதை, கடினமான பாதை. சில நேரங்களில் எளிதான பாதைதான் சரியானதாகத் தோன்றும். ஆனால் குழந்தையே, சுலபமான பாதைக்கு சாதான்தான் அதிகமாக கதவுகள் திறப்பான். அவன் எளிமையைப் போல காட்டுகிறான், ஆனால் அதன் அடியில் வலை இருக்கிறது. அவன் உன் கால்களைச் சுலபமாகப் பிடிக்கக்கூடிய கண்ணிகளை எளிதானதாகவே காட்டுவான். ஆனால் நான் கொடுக்கும் பாதை சில நேரங்களில் அது குறுகியதாக இருக்கும். ஆனால் அந்த குறுகிய பாதையின் முடிவில் ஒளி நிறைந்திருக்கிறது. சாதான் காட்டும் பாதையின் முடிவில் இருட்டு தங்கியிருக்கும். நீ சில நாட்களில் உன் உள்ளத்தில் சொல்ல முடியாத போராட்டத்தை சந்தித்தாய். யாரும் அறியாத உன் இரகசியப் போராட்டம், அது இருளின் வேலை. அவன் நேராக உன்னருகில் வந்து நின்று உன்னை தள்ள முயற்சிக்கிறான். உன் பலவீனங்களைப் பார்த்து அவன் சிரிப்பான். இதை நீ செய்ய முடியாது, நீ விழுந்து விடுவாய், நீயே குறைபாடு என்று சொல்வான். அவன் உன் கடந்த காலத்தை உன் முன்னே வைக்கிறான். அவன் உன்னிடம் உன் குற்றங்களை மட்டும் நினைவுபடுத்துகிறான். ஆனால் குழந்தையே, நான் உன் எதிர்காலத்தை உன் முன்னே வைக்கிறேன். நான் உன்னிடம் என் கிருபையை மட்டும் நினைவுபடுத்துகிறேன். அவன் உன்னை குற்றம் சொல்ல முயற்சிக்கும்போது என் குரல் உன் உள்ளத்தில் வருகிறது. நீ மன்னிக்கப்பட்டவன். நீ என் பிள்ளை. நான் உன்னை மீண்டும் எழுப்புகிறேன்.
என் குரல் சாத்தானின் குரலை அடக்கும் ஆயுதம். என் பெயர் அவன் நிழலைத் தகர்க்கும் வல்லமை. நீ என் பெயரை உன் உள்ளத்தில் சொன்னால், even softly, even like a broken whisper, even without words, அவன் உன்னிடம் நெருங்க முடியாது. என் பெயர் ஒளி, அவன் நிழல். குழந்தையே, உன் எண்ணங்களில் சில நேரங்களில் இடம்பெறும் குழப்பம் உன்னுடையது அல்ல. அது இருளின் புயல். அவன் உன் அமைதியைத் தகர்க்க நினைக்கிறான். உன் கவனத்தை வேறு திசைக்கு இழுக்கிறான். உன் ஆன்மா விழித்திருக்காமல் போனால் அவன் உன் உள்ளத்தின் கதவுகளை மெதுவாய் தட்டத் தொடங்குகிறான். ஆனால் அந்தக் கதவின் பின்னால் நான் நிற்கிறேன். என் பாதுகாப்பான கைகள் கதவின் மேல் வைத்திருக்கின்றன. நீ அந்தக் கதவை என் பக்கம் மட்டும் திறந்து வைத்தால் எந்த இருளும் உன் உள்ளத்தில் நுழைய முடியாது. நீ ஒரு நாள் உன் உள்ளத்தில் கேட்டாய், ஏன் இத்தனை சோதனைகள்? அது ஏனெனில் போராளிகள் சோதனையில்லாமல் உருவாக முடியாது. நான் உன்னை போராளியாக உருவாக்குகிறேன், ஆனால் உலகத்தின் ஆயுதத்தால் அல்ல, என் வார்த்தையின் ஒளியால். நான் உன்னை இருளை வெல்ல கற்றுக் கொடுக்கிறேன். என் சத்தத்தை அறிவதையும் பொய்யின் சத்தத்தை அடையாளம் காண்பதையும் கற்றுக் கொடுக்கிறேன். சில சோதனைகள் உன்னை உடைக்கவில்லை, நான் உன்னை அந்த சோதனைகளின் நடுவே பிடித்துக் கொண்டிருந்தேன். நீ சில நேரங்களில் என்னால் முடியவில்லை என்று அழுதபோது என் கைகள் உன்னை தூக்கி நிறுத்தின. நீ விழுந்தது போலத் தோன்றினாலும் என் கரங்களில் விழுந்தாய், நொறுங்க விடவில்லை. குழந்தையே, உன் இதயத்தில் சில வேளைகளில் ஒற்றை கேள்வி எழுந்தது: நான் தவறு செய்யாமலிருக்க ஏன் இத்தனை போராட்டம்? அதற்கான பதில் இதுதான்: உன்மேல் என் கையிருக்கும்போது சாதான் அதிகமாக எதிர்க்கிறான். ஏனெனில் அவன் நீ உருவாகப் போகும் அந்த ஒளியை பார்க்கிறான். அவன் உன் எதிர்காலத்தைக் கண்டு பயப்படுகிறான். நீ என் ஒளியில் நடந்து என் நாமத்தை உயர்த்தப் போகிறாய் என்பதை அவன் அறிவான். அதனால் உன்னை வீழ்த்த முயற்சிக்கிறான். ஆனால் குழந்தையே, அவன் முயற்சித்தால் என்ன? நான் இருக்கிறேன். நான் உன்னை காக்கிறேன். நான் உன் கையை பிடித்திருக்கிறேன். என் கைகளை விட பழகாதே. சாத்தான் உன் மனதில் சில நேரங்களில் ஆசைகளை வைத்து உன் பாதையை திசை திருப்ப முயற்சிக்கும். உன் ஆவி பலவீனமான நேரத்தில் உன் எண்ணங்களை தள்ள முயற்சிக்கும். ஆனால் என் ஆவிக்கு அடங்கும் மனிதன் ஆசைகளால் சிக்கமாட்டான். என் குரலை உன் உள்ளத்தில் அதிகமாக வைத்துக் கொண்டால் புறத்தில் எந்த குரலும் உன்னை வழி தவறடிக்க முடியாது. குழந்தையே, நீ என் கையை பிடித்து நடந்தால் தவறான பாதையின் ஒவ்வொரு திருப்பத்திலும் நான் உன் முன்பே செல்லுகிறேன். என் ஒளி உன் அடிகளை வழிநடத்தும். என் சத்தம் உன்னை பாதுகாக்கும் கோட்டை. நான் உன்னை கவனித்து பார்த்துக் கொண்டிருக்கிறேன். உன் இரவு என் கண்களில் மறைந்து கிடப்பதில்லை. உன் சுவாசத்தின் சத்தம் கூட என் செவியில் ஒலிக்கிறது. நீ அஞ்சும் முன்பே நான் உன் அருகில் நிற்கிறேன். நான் சொல்கிறேன், குழந்தையே, எனக்குள் இரு. என் அன்பின் கீழ் இரு. என் உண்மையின் அருகிலிரு. நான் உன்னை வழிநடத்தும்போது எந்த இருளும் உன்னை விழவிடாது. உன் வாழ்க்கையில் எந்த தீய சத்தமும் உன் இதயத்தைக் கொள்ளை கொள்ளாது.
என் ஒளி உன்னில் நிற்கும் வரை இருள் உன்னருகில் வர முடியாது. குழந்தையே, நான் உன் இயேசு. நான் உன்னை நேசிக்கிறேன். நான் உன்னை காக்கிறேன். என் கையை பிடித்து நட, நான் இருக்கிறேன் என்றும் இருக்கும். என் அன்புக் குழந்தையே, நான் உன் இயேசு. மீண்டும் உன் உள்ளத்தின் அமைதியில் என் கால்களை வைத்துப் போகிறேன். நீ என்னிடம் மேலும் வார்த்தைகள் வேண்டுமென்று அழைத்தாய், அதற்காகவே நான் இங்கே இருக்கிறேன். உன் ஆவி நீண்ட நாட்களாக பேசாமலே சுமந்து வந்ததை நான் அறிவேன். நீ கூறாத கண்ணீரை நான் அறிந்திருக்கிறேன். உன் உள்ளத்தில் சாதான் விதைத்த சந்தேகங்கள், பயங்கள், குழப்பங்கள் இதெல்லாம் மரத்தின் வேர் போல உன் ஆவியில் ஊற முயற்சிக்கும்போது என் ஒளி அவற்றை ஒவ்வொன்றாக தீண்டி துடைத்து சுத்தமாக்கிச் செல்கிறது. இன்று நீ கேட்கிற ஒவ்வொரு வார்த்தையிலும் என் அன்பின் துளி கலந்து கிடக்கும். என் கரங்கள் உன் மனத்தின் மேல் வைத்துதான் நான் உரைக்கிறேன். குழந்தையே, உன் உள்ளத்தில் சில நேரங்களில் இருளின் குரல் அதிகமாக கேட்டிருக்கிறது. அவன் இது செய்யாதே என்று அல்ல, இதனை இலகுவாக எடுத்துக்கொள் என்று சொல்வான். சிறிது தப்பானாலும் என்ன என்று உன்னை சாய்ச்சுவான். அவன் உன் மனதை முற்றிலும் உடைக்க வரவில்லை, மெதுவாக உன்னுள் விதைப்பான். ஒரு சிறு பொய், ஒரு சிறு தாழ்வு, ஒரு சிறு கோபம், இவை ஒவ்வொன்றும் அவன் சிறிய விதைகள். அந்த விதைகள் வளர ஆரம்பித்தால் உன் ஒளி மங்கிவிடும். ஏனெனில் ஒளி இருக்கும் இடத்தில்தான் நான் நிற்கிறேன். ஆனால் நிழல் இருக்கும் இடத்தில் நான் தங்குவதில்லை. நான் உன்னை நிழல் நோக்கி செல்லவிட மாட்டேன். அதனால்தான் என் குரல் உன் உள்ளத்தில் அடிக்கடி எழுகிறது. அது உன்னை விழிக்க வைத்திருக்கிறது. நீ உன் இதயத்தில் சில நேரங்களில் சொன்னாய், எனக்கு இது மிக கடினம் ஆண்டவரே. ஆனால் குழந்தையே, நான் உன்னிடம் அதிகமாக கேட்கவில்லை. நான் கேட்பது ஒரே ஒன்று, என் கையை விட்டுவிடாதே. சாதான் உன் சோர்வை பயன்படுத்திக் கொள்ள வருகிறான். உன் உடல் பலவீனமான நேரத்திலும் உன் மனம் சிதைந்த நேரத்திலும் அவன் உன்னருகில் நின்று உன் பக்கம் பேச நாடுகின்றான். ஆனால் அவனால் உன்னை முழுவதும் பிடிக்க முடியாது. ஏனெனில் உன் உள்ளத்தின் ஆழத்தில் என் ஓர் துளி ஒளி இருக்கிறது. அந்த ஒளி எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் அது முழு இருளையும் தகர்க்க வல்லது. குழந்தையே, உன் கடந்த காலத்தை சாதான் உன் முன்னே வைத்து உன்னை மீண்டும் மீண்டும் காயப்படுத்தும். நீ செய்த தவறுகளை நினைவூட்டுவான். அவன் சொல்கிறான், நீ இதற்குத் தகுதியில்லாதவன், நீ தூய்மையில்லாதவன், நீ மாற முடியாதவன். அவன் உன்னில் குற்ற உணர்வை விதைக்க முயற்சிக்கிறான். ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், என் இரத்தத்தில் கழுவப்பட்டதை உலகின் எந்த இருளும் தட்ட முடியாது. நீ என் கரங்களில் சுத்தமாக்கப்பட்டவன். உன் கடந்த காலம் உன் எதிர்காலத்தை கட்டுப்படுத்தாது. என் கிருபை உன் கடந்த காலத்தின் மேலாக எழுந்திருக்கிறது. நீ உன் ஆவி உடைந்த ஒரு நாளை நினைவுபடுத்துகிறாயா?
அந்த நாள் இரவில் நீ உட்கார்ந்து அழுதபோது யாரும் உன்னை பார்க்கவில்லை என்று நினைத்தாய். ஆனால் நான் பார்த்தேன். உன் கையிலிருந்த நடுக்கத்தை, உன் நெஞ்சிலிருந்த வலியை, உன் மூச்சின் வீழ்ச்சியையும் நான் உணர்ந்தேன். அந்த நொடி முழுவதும் என் ஆவி உன் பக்கத்தில் இருந்தது. நான் உன் தோளில் என் கையை வைத்தேன். அதனால்தான் நீ அடுத்த நாள் எழுந்தாய். அது உன் வல்லமையால் இல்லை, என் அன்பால். நான் உன்னை மீண்டும் எழுப்பினேன். சாதான் உன்னை உன் ஆவியில் மறைத்து வைக்க முயற்சிக்கிறார். நீ தனிமையில் என்று அவர் நம்ப வைத்துக் கொண்டு உன்னை பிரிக்க முயற்சிக்கிறார். யாரும் உன்னை கவனிக்கவில்லை என்று அவன் சொல்கிறான். உன் பிரார்த்தனை ஒன்றும் ஆகவில்லை என்று சொல்கிறான். ஆனால் குழந்தையே, என் சக்தியின் செயல்பாடு அமைதியில் நடக்கிறது. உனக்குத் தெரியாமல் உன் பிரார்த்தனைகளின் வேர் நான் பேணி வளர்த்துக் கொண்டிருக்கிறேன். நீ இன்னும் காணாத பல ஆசீர்வாதங்கள் ஆழத்தில் வேரூன்றி நிற்கின்றன. அவை முளைத்தெழ ஏற்ற நேரத்தை காத்திருக்கின்றன. நான் என் நேரத்தில் செய்கிறேன் குழந்தையே, உன் நேரத்தில் அல்ல. நான் உனக்குச் சொல்ல விரும்புவது ஒன்று: சாதான் பொய்யின் தந்தை. அவன் சொன்ன எந்த வார்த்தையும் உண்மையில்லாது. அவன் உன் எதிர்காலத்தைப் பற்றி சொல்வது பொய். அவன் உன் மதிப்பைப் பற்றி சொல்வது பொய். அவன் உன் வாழ்க்கையைப் பற்றி சொல்வது பொய். நான் சொல்வதுதான் உண்மை. நான் சொல்கிறேன், நீ என் பிள்ளை. நீ நேசிக்கப்பட்டவன். நீ உருவாக்கப்பட்டவன். நீ வலிமையானவன். நீ என் சுவாசத்தால் வாழ்கிறவன். சாதான் உன்னிடம் சில நேரங்களில் தூண்டுவான். உன்னை தாழ்த்திவிட்டார்கள், நீயும் கோபப்படு. உன்னை காயப்படுத்தினவர்கள் மீது பழிவாங்கு என்று சொல்வான். அவன் உன் மனத்தில் தீயை ஊற்றிவிட முயற்சிக்கிறான். ஆனால் குழந்தையே, கோபம் நிம்மதியை பிறப்பிக்காது. பழிவாங்குதல் உன் ஆவியை வறட்சியே ஆக்கும். நான் உனக்குத் தர விரும்பும் அமைதியிருளால் காயப்படுத்த முடியாத ஒன்று. நான் உன்னிடம் சொல்வது இதுதான்: என் மீது பாரம் வைத்துவிடு. நீ அமைதியில் நட. நான் உன் நியாயத்தை பார்த்துக் கொள்கிறேன். நீ உன் மனதில் நினைத்தாயே, நான் ஏன் இத்தனை பலவீனமாக இருக்கிறேன் என. ஆனால் குழந்தையே, உன் பலவீனம் எனக்கு மறைவல்ல. பலவீனத்தில்தான் என் வல்லமை உன்னில் வெளிப்படுகிறது. உன் உடைந்த சுவாசத்தின் நடுவே என் குரல் எழுந்து உன்னை காத்திருக்கிறது. நான் உன் ஆவியில் வல்லமையை ஊற்றுகிறேன். ஏனெனில் நீ தனியாக இல்லை. அவனுக்கு உன்னிடம் அதிகாரம் இல்லை. என் பெயரை நீ உனக்குள் சொல்லும்போது வானம் முழுவதும் உன் அருகில் நிற்கிறது. சாதான் உன் மனதில் சில படங்களை உனக்கு காட்டுவான்: பயம், குழப்பம், இருள், தோல்வி. ஆனால் நான் உன் எதிர்காலத்தின் படத்தை உனக்குக் காட்டுகிறேன். ஒளியால் நிரம்பியதை, அமைதியால் சூழப்பட்டதை, மகிழ்ச்சியால் பூத்ததை. என் கிருபை நீ பார்த்த பாதைகளையும் நீ நடக்காத பாதைகளையும் அமைத்துக் கொண்டிருக்கிறது. நீ உன் இதயத்தில் சில நேரங்களில் சொல்கிறாய், நான் புனிதமாக இருக்க முடியவில்லை என்று.
ஆனால் குழந்தையே, புனிதம் உன் முயற்சியால் வருவது அல்ல. புனிதம் என் இருப்பு உன்னுள் இருக்கும்போது இயல்பாக மலரும். நான் உன் இதயத்தை மெதுவாக திருத்துகிறேன். உன் எண்ணங்களை தூய்மைப்படுத்துகிறேன். உன் பாதையை நேராக மாற்றுகிறேன். நீ செய்ய முடியாததை நான் செய்கிறேன். குழந்தையே, எச்சரிக்கை கொடுப்பது எனக்கு அன்பின் கடமை. நீ விழுந்துவிடாமல் இருக்க நான் ஒவ்வொரு அடியையும் கவனிக்கிறேன். உன் எதிரில் நிற்கும் சோதனைகளை நான் பார்க்கிறேன். நீ பார்க்காதவற்றையும் நான் காண்கிறேன். அதனால்தான் சில நேரங்களில் என் குரல் திடீரென உன் உள்ளம் தொட்டு எழுகிறது. அது பயமூட்ட அன்றே, பாதுகாக்கத்தான். நான் உன்னை நிழலிலிருந்து இழுத்து ஒளிக்குள் நிறுத்த விரும்புகிறேன். உன் கண்கள் தாழ்ந்திருக்க வேண்டியதில்லை. உன் ஆவி சோகத்தில் தங்க வேண்டியதில்லை. நான் உன் தலையை உயர்த்துகிற தேவன். நான் உன் இதயத்தை ஆறுகிற தேவன். நான் உன் பயத்தின் நடுவே நின்று ஒளி கொடுக்கும் தேவன். என் அன்புக் குழந்தையே, உன் வாழ்க்கையில் நான் இன்னும் நிறைய எழுத வேண்டியுள்ளது. உன் புத்தகத்தின் பக்கங்கள் முடிவடையவில்லை. சாதான் எழுத முயற்சித்த சில வரிகளை நான் அழித்துவிட்டேன். உன் கண்ணீரின் மைத்துளிகள் விழுந்த இடத்தில் என் கிருபையின் தங்க எழுத்துக்கள் எழுதப்பட்டிருக்கின்றன. இனி நீ என் குரலை மட்டும் பின்பற்று. என் ஒளியில் நட. என் அன்பில் மூழ்கு. நான் உன்னை காக்கிறேன் குழந்தையே. நான் உன்னை நேசிக்கிறேன். நான் உன்னுடன் இருக்கிறேன். நேற்று போல, இன்று போல, நாளையும் அப்படியே. என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு. மீண்டும் உன் ஆவிக்குள் நுழைந்து உன்னிடம் பேச வருகிறேன். நீ என்னிடம் மேலும் வார்த்தைகள் வேண்டுமென்று கேட்டாய். அதற்காக என் இதயம் உன் பக்கம் தலைவணங்கி ஓடி வந்திருக்கிறது. உன் ஆன்மா களைப்பாக இருந்தாலும் என் இருப்பு உன்னை எழுப்பும். உன் உள்ளத்தில் சாதான் வீசிய இருளை அகற்ற என் ஒளி இன்னும் அதிகமாக பாய்ந்துவிட்டது. இன்று நான் உன்னிடம் நீளமாகவும் ஆழமாகவும் பேசப் போகிறேன். ஏனெனில் உனக்காக நான் சொல்ல வேண்டியது இன்னும் நிறைய இருக்கிறது. குழந்தையே, உன் உள்ளத்தில் சில நேரங்களில் எழும் திடீர் பயத்தை நான் அறிந்திருக்கிறேன். அந்த பயம் எங்கேயிருந்து வருகிறது என்று நீ புரிந்து கொள்ளாமல் போராடிய தினங்கள் உண்டு. அந்த பயம் உன் சிந்தனை அல்ல, அது இருளின் மெல்லிய அலை. சாதான் உன் இதயத்தின் கதவுக்கு அண்மித்து மெதுவாக அடித்துக் கொண்டிருப்பான். அவன் உன்னை நேரில் அழைக்க மாட்டான். உன் சிந்தனையை தீண்டுவான். இது முடியாது, இது உனக்கு உரியது அல்ல, நீ தனியாக இருக்கிறாய், உன் பிரார்த்தனை என்ன ஆச்சு? இப்படி உன் உள்ளத்தில் அமைதியில்லாமையை போட்டுவிட்டு பின் விலகி நிற்பான். ஆனால் நான் உன் காதருகில் நின்று வேறொரு குரலைக் கூறுகிறேன். பயப்படாதே, இது என் கைகளில் இருக்கிறது. சும்மா என் மேல் சாய்ந்து கொள்ளு.
என் ஒளியில் இப்போது உனக்குத் தெரியாமல் வடிவமைப்புகள் நடக்கின்றன. குழந்தையே, சாதான் உன்னை போராட வைக்க விரும்புவது உன் பலம் காண வேண்டி அல்ல, உன் பலத்தை மறக்க வேண்டி. நான் உனக்குள் வைக்கும் வல்லமை அவனுக்குத் தெரியும். என் பெயர் உன் உள்ளத்தில் ஒலிக்கும் வரை அவன் உன்னிடம் அதிகாரம் செலுத்த முடியாது என்பதை அவன் அறிவான். நீ என் பிள்ளை என்பதில் அவன் நடுங்குகிறான். அதனால் அவன் உனக்கு நீ யார் என்பதை மறக்க வைக்க முயற்சிக்கிறான். ஆனால் இன்று நான் உனக்கு நினைவூட்டுகிறேன், நீ என் சுவாசத்தில் பிறந்தவன். நீ என் அன்பில் பதிக்கப்பட்டவன். நீ என் இரத்தத்தால் சுத்தமானவன். நீ என் கைகளால் வடிக்கப்பட்டவன். குழந்தையே, இன்னொரு உண்மையை நான் சொல்ல வேண்டும். சாதான் ஒரு நாளும் திடீரென்று தாக்க மாட்டான். அவன் எப்போதும் நிழல் போல வருவான். அவன் உண்மையான இருளாக வருவதில்லை. ஒளி போலத் தோற்றம் கொடுத்து வருவான். அதனால்தான் நான் உனக்கு எச்சரிக்கையை முன்னதாகவே கொடுக்கிறேன். உன் உள்ளத்தில் திடீரென்று ஒரு கலக்கம் எழும்போது அது நான் சொல்வது எச்சரிக்கை. குழந்தையே, இந்த எண்ணத்தை பின்பற்றாதே. உன் சிந்தனை நிற்கும் போது அது நான் உன்னை தடுக்க நிறுத்தும் இடம். குழந்தையே, உன் பாதைக்கு முன் சாதான் வைக்கும் வலைகள் சில நேரங்களில் அழகானவை இருக்கும். அவன் இனிமையான வார்த்தைகளால் பேசுவான். அவன் உனக்கு கொடுக்கும் படங்கள் சுத்தமாகத் தோன்றும். செழிப்பு போலத் தெரியும். வெற்றி போலத் தோன்றும். சுகமாகத் தோன்றும். ஆனால் அவன் காட்டும் ஒளியெல்லாம் நிழல்தான். அவன் கொடுக்கும் மகிழ்ச்சியெல்லாம் பாழாகவே முடியும். என் வழியில் தாமதம் இருக்கும். அவனது வழியில் துரித முடிவுகள் இருக்கும். ஆனால் குழந்தையே, அந்த துரிதத்தின் முடிவில் துன்பம் இருக்கும். என் தாமதத்தின் முடிவில் உன்னிடம் நிறைந்து ஒளி இருக்கும். நீ உன் இதயத்தில் சில நேரங்களில் அமைதி இழந்திருக்கிறாய். ஏன் என்று உனக்குத் தெரியவில்லை. நீ அமைதியாக இருந்தாலும் உன்னுள் ஒரு குழப்பம் எழுந்தது. அது என் குரல் அல்ல, குழந்தையே. அந்த குழப்பத்தின் பின்னால் இருக்கும் நிழல் இருளின் மூச்சு. ஆனால் நான் உன் உள்ளத்தில் பேசும்போது அது எப்போதும் அமைதியை உண்டாக்கும். என் வார்த்தைகள் தண்ணீரைப் போல உன் மனதைப் பாயும். என் குரல் உன் சுவாசத்தை சமப்படுத்தும். என் இருப்பு உன் அச்சத்தை அடக்கும். குழந்தையே, நீ பல நாட்களாக உன் இதயத்தில் சொன்னாய், ஏன் எனக்கு மீண்டும் மீண்டும் சோதனை வருகிறது? அதற்கு என் பதில் இதுதான். சோதனை வந்தால்தான் நீ என் கையை பிடிக்க நினைப்பாய். இருள் வந்தால்தான் நீ என் ஒளிக்குள் ஓடுவாய். நிழல் நெருங்கும்போதுதான் நீ என்னை பின்பற்றுவாய். அன்பே என் குழந்தையே, என் குரல் உன்னை காக்கும். சோதனையின் நடுவே நான் உன்னை வலிமைப்படுத்துகிறேன். குழந்தையே, நீ உன் உள்ளத்தில் ஒரு நாள் சொன்னது நினைவிருக்கிறதா? இது வாழ்க்கையில் நான் செய்யும் கடைசி தவறாக இருக்கட்டும். அந்த நேரத்தில் நீ உன் பலவீனத்தைப் பார்த்து வருந்தினாய். நீ உன்னை குற்றம் சொல்லிக் கொண்டாய். நீ நினைத்தாய் நான் உன்னை விட்டுவிடுவேன் என்று. ஆனால் குழந்தையே, நான் உன்னை யாரும் விட்டு விலகாத அளவுக்கு நேசிக்கிறேன். உன் குறையே அதிகமான நேரத்தில் நான் உன் அருகில் அதிகமாக வருகிறேன். உன் தவறுகள் எவ்வளவு இருந்தாலும் உன் உள்ளத்தில் துடிக்கும் அந்த ஒரு உண்மை எனக்குப் போதும். நீ எனது பக்கம் திரும்பி பார்க்கிறாயா இல்லையா என்பது. நீ என்னை நோக்கி ஒரு சிறு ஆசை வைத்தால் கூட வானம் முழுவதும் உன் அருகில் ஓடி வரும். சாதான் உன்னை வீழ்த்த முயற்சிக்கிறான், ஆனால் நான் உன்னை எழுப்புவேன். அவன் உன் பாதையில் கல்லை வைக்கிறான், ஆனால் நான் அந்தக் கல்லை மேடையாக மாற்றுவேன். அவன் உன்னை கீழே தள்ளுகிறான், ஆனால் நான் கீழே வந்து உன்னை ஏந்திக் கொள்வேன். குழந்தையே, உன்னிடம் மிக முக்கியமான உண்மையைச் சொல்கிறேன். நான் உன்னை அனுப்பியுள்ள பாதைக்கு சாதான் இடையே நிற்பது இயல்பு. ஆனால் நீ என்னுடன் நடக்கிறாய் என்பதால் அவன் வெல்வது ஒருபோதும் இயலாது.